ப்ளவுஸ் இது உங்களுக்கு ஹெட் பீஸாக வரும். இது உங்களுக்கு ப்ளவுஸாக வரும்.
நாங்கள் விருத்தி யூகே கடை பேர் கிராய்டனில் இருக்கோம்.
பேடிஎம் வாங்கணும்னு யோசிச்சீங்க?
இல்ல, சும்மா ஹெல்ப் பண்ணலாம் தான்.
மெய்வெளியினுடைய லண்டன் தமிழ் மார்க்கெட்டில் வந்து சுரேன் வந்திருக்கார். suren views அவருடைய நோக்கமே தமிழர்களுடைய செயற்பாடுகளை பதிவாக்கம் செய்யறது. அந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட காமெண்ட்ஸ் சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா.
நித்ரா சாரீஸ் எங்கிறது ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ்.
வணக்கம் அன்பு உறவுகளே. லண்டன் ஹரோ பகுதியில் ஏப்ரல் 5ஆம் 6ஆம் தேதிகளில் நடைபெற்ற தமிழர் வர்த்தக சந்தையை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி நிகழ்ச்சிக்கே செல்ல முடிந்தது.
வணக்கம். சுத்தி காட்டி கொண்டு வாரன்
லண்டன் தமிழ் மார்க்கெட் 2025 ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் ஹரோவில் உள்ள பைரன் ஹாலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இறுதி நாட்களில் நடைபெற்றதால் பெருமளவிலான மக்கள் வருவதும் போவதுமாக இருந்தனர்.
இந்த நிகழ்வு பிரிட்டிஷ் தமிழ் சாம்பர் ஆஃப் காமர்ஸ் (BTCC) அமைப்பின் தலைமையில், ஐக்கிய இராச்சியத்தில் உள்ள தமிழ் தொழில்முனைவோர்களை ஒன்றிணைக்கும் முக்கியமான சந்தையாக அமைந்தது.
அதேபோல் பல வர்த்தக நிறுவனங்கள் இந்த நிகழ்வில் பங்கு பெற்றிருந்தன.
முக்கிய அம்சங்கள்: 100க்கும் மேற்பட்ட தமிழ் நிறுவனங்கள் மற்றும் சேவைகள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தின.
இந்த நிகழ்வோடு சேர்த்து கலை நிகழ்ச்சியும் அழகியல் நிகழ்ச்சியும் இடம்பெற்றது.
6000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் இரண்டு நாட்களில் கலந்து கொண்டனர். நிகழ்வில் தமிழ் பாரம்பரிய உணவுகள், நேரடி இசை நிகழ்ச்சிகள் மற்றும் கலாசார நிகழ்வுகள் இடம்பெற்றன. தொழில்முனைவோர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கிடையே நேரடி தொடர்பு மற்றும் வணிக வாய்ப்புகள் உருவானது.
இந்த நிகழ்வு நேர்த்தியாக ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது.
இந்த நிகழ்வு தமிழ் சமூகத்தின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில், வணிக நெட்வொர்க்கிங் மற்றும் கலாசார பரிமாற்றத்திற்கு ஒரு மேடையாக இருந்தது. அடுத்த ஆண்டுக்கான நிகழ்வுகள் மற்றும் பதிவு விவரங்களைப் பெற, பிரிட்டிஷ் தமிழ் சாம்பர் ஆஃப் காமர்ஸ் இணையதளத்தை பார்வையிடலாம்.
இங்கே இடம்பெற்ற கலை நிகழ்ச்சிகளை காட்ட முடியாமைக்காக நான் மனம் வருந்துகிறேன். பின்னணியில் ஒலிக்கப்பட்ட சினிமா இசை காரணமாக என்னால் இங்கே காணொளியை காட்ட இயலவில்லை.
முடிந்தளவு வியாபாரிகளோடு பேச்சு கொடுத்து அதையும் ஒளிபரப்ப முயல்கிறேன். இங்கே வந்தவர்கள் எல்லோரும் சென்ற ஒரே இடம் சிற்றுண்டிச்சாலைதான்.
அண்ணா ப்ளீஸ்.
பீச் அடிக்க வரேன்.
வணக்கம். நாங்கள் நித்ரா சாரீஸ் எங்களோட ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ். எங்களுக்கு இன்ஸ்டாகிராம் அண்ட் எங்களோட லொக்கேஷன் வந்து சட்டனில் இருக்கிறோம். அப்போ நீங்கள் நாங்கள் எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸும் நாங்கள் விற்கிறோம். நாங்கள் எங்கள்கிட்ட Kanchipuram sarees, soft silk, semi silks, cotton sarees, Banarasis எல்லாம் இருக்குது. அண்ட் எங்கள்கிட்ட 18 பவுண்ட்ஸ்லேருந்து சாரீஸ் இருக்குது. அண்ட் காஞ்சிபுரம் சாரீஸ் எங்களுக்கு 150 பவுண்ட்ஸ்ல இருந்து பியூர் சில்க் நாங்கள் விற்கிறோம். அண்ட் எங்களோட சாஃப்ட் சில்க்ஸ் எல்லாம், பியூர் சாஃப்ட் சில்க்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட 80 பவுண்ட்ஸ்ல இருந்து இருக்குது. ஸோ சரியான அஃபோர்டபுள் ப்ரைஸஸ்லாம் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் and very new collections. So please support our business. So இந்த நம்பர் அதில் இருக்குது, 07534303116. ஸோ இதுக்கு கண்டெக்ட் பண்ணிட்டு நீங்கள் வரலாம். நன்றி.
வணக்கம் அண்ணா. ஆதர்ஷா கே ஷாப் பேரு. Rental jewelleries, jewellery for rental and selling, அப்புறம் traditional clothes, saree, saree blouses, அப்புறம் சாரி பிளவுசஸ் நீங்க ஸ்டிச் பண்ணிக்கொள்ளலாம். ரெண்டல் ஜுவல்லரிஸ் வந்து நீங்க பிரைடல் செட்டும் எடுத்துக்கொள்ளலாம், அப்புறம் கெஸ்ட்டுக்கும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அது 3 டேஸுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 7 பவுண்ட் உங்களுக்கு. மற்றது சாரி அயனிங், சாரி ப்ளீட்டிங் எல்லாமே செய்வோம். ஒரே இடத்துல உங்களோட திருமண சேவைகள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். இந்த நம்பர் வந்து 07802899556. ரேனஸ் லேன்ல சரவண பவனுக்கு ஆப்போசிட்ல டிஎஸ்கே மால்ல எங்க ஷாப் இருக்கு. Thank you so much.
வணக்கம். எங்களோட கடையில பேர் புட்டிக் நாங்கேலி. எங்களுக்கு கடை வந்து வெம்பிளி அல்பர்டன்ல இருக்குது. விவிஎன் சன்ஸுக்கு ஆப்போசிட்ல, அல்பர்டன் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நெக்ஸ்ட் டோர்ல இருக்குது. நாங்க நல்ல பலதரப்பட்ட சாரீஸ் விற்கிறோம். நாங்க silk, cotton, Kanchipuram cotton sarees, pure silks, semi silks, வித்தியாசமான கலர்ல யூனிக் கலர்ஸ்லையும் டிசைன்லையும் நல்ல குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நீங்க வாங்க.
இதுல எங்களோட கண்டாக்ட் டீடைல்ஸ் இருக்குது. நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம்ல ஷாப் இருக்குது. நீங்க இன்ஸ்டாகிராம்ல ஆர்டர் பண்ணா உங்களுக்கு ஃப்ரீ போஸ்டேஜ் இருக்கு. 50 பவுனுக்கு மேல வேண்டி. இல்லை, thank you.
இருந்தாலும் நாங்கள் பெருமையாக சொல்லணும், எங்களுக்காக களத்திலே நின்று போராடின முன்னாள் போராளி இப்ப சமூக சேவகியாக இங்கு தொடர்ந்தும் தன்னுடைய பணியை செஞ்சு கொண்டிருக்கிறார் சந்திரிகா அக்கா மற்றும் இன்னொரு சமூக சேவகர் சீதா அக்கா. ரெண்டு பேரையும் நாங்கள் மேடையில் அழைக்கிறோம்.
உங்களுக்கு பரிச்சயமான முகங்கள் இந்த இரண்டு பேரும். இந்த இரண்டு பேரோடும் தொடர்ந்து பல தளங்களில் நாங்கள் பயணித்திருக்கிறோம். இப்போது இரண்டு பேரோடு இவர்கள் கருவிகள் தான். இவர்கள் அவர்களுக்கான உங்களைப் போல ஊக்குவிப்பாளர்கள் தான். அவர்களுக்கு உங்களுக்கான பாதங்கள் தான் இவர்கள். எனவே அவர்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் உள்வாங்கிக் கொள்ளப் போகிறோம்.
நன்றி சதீஷ் மித்ரா. வணக்கம் அன்பான தமிழ் உறவுகளே. நாம் ஒரு மிகப்பெரிய வலிகளை சுமந்த இனம். அந்த இனத்தில் இருந்து வந்தவர்கள் ஒவ்வொரு நாட்டிலும் ஏதோ ஒரு வகையில் எமது தாயகம் நோக்கிய அந்த கனவுகளையும் அந்த எண்ணங்களையும் சுமந்தவர்கள் பற்றி எங்களுடைய இதயங்களில் சுமந்து கொண்டுதான் இந்த இடத்தில் நாங்கள் நிற்கின்றோம். முள்ளிவாய்க்கால் எங்கள் மனதை விட்டு அகலாத எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ அதை எல்லாவற்றையும் இழந்து இன்றும் புலம்பெயர் தேசத்தில் நிமிர்ந்து நிற்கின்றோம். நாங்கள் எங்களுடைய கனவுகளையும் இந்த மண்ணில் சுமந்து கொண்டு எங்களுடைய தாயக மக்களை வாழ வைக்க வேண்டும், அந்த தேசம் வளமையோடு வாழ வேண்டும் என்ற நோக்கோடு எல்லோரும் உழைத்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இங்கே இருப்பவர்கள் அத்தனை பேரும். பெண்கள் இன்றைக்கு தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்துவதற்காக மட்டக்களப்பு அந்த மாவட்டத்தில் இருந்து அவர்களால் உருவாக்கப்பட்டு அவர்களால் கைத்தறி செய்யப்பட்ட ஆடைகள் வெண்மதி என்ற 49வது இலக்கத்தில் இருக்கின்றது.
வணக்கம். இது வந்து வெண்மதி கைத்தறி ஆலை. தாயகத்தில இருந்து போர்னால பாதிக்கப்பட்ட பெண்கள், கணவன்மார்களை இழந்த பெண்கள், அவர்களால பெண் தலைமைத்துவத்தின் உருவாக்கப்பட்டு அங்கே இருந்து கொண்டு வரப்பட்ட ஆடைகள். இந்த ஆடைகள் வந்து
கொட்டன் சாரி தான், எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ இந்த சாரி தான் நானும் வியா பண்ணியிருக்கிறேன்.
மேலதிகமான விவரங்களுக்கு விளக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டால், அவர்கள் அவோட தொடர்பு கொண்டால் மேலதிகமான இதை வந்து பல கடைகள் இங்க புலம்பெயர் தேசத்துல நிறைய கடைகள் வச்சிருக்கணும், ஆடை தொழில் சார்ந்த கடைகளை வச்சிருக்கணும். அவர்கள் அவரோடு தொடர்பு கொண்டு இந்த ஆடைகளையும் இந்த இதை வாங்கி அதை விற்பனை செய்து அவர்களுக்கான ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுப்பினம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
வணக்கம் சுரேஷ் வியூவர்ஸுக்கு மெய்வழி சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லிக் கொள்கிறேன். சுரேன் வந்திருக்கிறார், suren view. அவருடைய நோக்கமே தமிழர்களுடைய செயற்பாடுகளை பதிவாக்கம் செய்யறது. அந்த பதிவாக்கத்தை இன்னைக்கு மெய்வழி டிவிக்காக, மெய்வழி டிவி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். நான் ரஜிதா. மெய்வழி நாங்கள் ஊடகம், அதே நேரத்தில் நாடகம், நாடக தயாரிப்புகள், அதே மாதிரி நாடக பயிற்சிகளையும் கூட வழங்கி கொடுக்கிறோம். மெய்வழி ஊடகத்துல நாங்கள் பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா எங்களோட கம்யூனிட்டியை, எங்களுடைய சமுதாயத்தை இணைக்கிறதான பல செயற்பாடுகள், பெரியார்களுக்கும் சரி, வளர்ந்தார்களும் சரி, சின்னாக்களும் சரி, பட்டிமன்றங்களா இருக்கலாம், கவிதைகளா இருக்கலாம், பேச்சுக்களா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், ஆன்மீகமா இருக்கலாம், சமூகமா இருக்கலாம், மருத்துவமா இருக்கலாம், எல்லா வழிகளிலேயும் உள்ள பல விடயங்களை எங்களுடைய மக்களோடு பகிர்ந்து கொள்றதுக்காக மெய்வழி ஊடகம் பிரித்தானியாவில லண்டன்ல இருந்து இயங்கி கொண்டிருக்குது. இந்த மெய்வழியை நீங்க பொதுவா கனபேர் இப்ப நாங்கள் வளர்ந்தாக்களுக்காக நாங்கள் பாக்ஸஸ் கூட நீங்க பார்க்கலாம். அது இன்டர்நெட் டிவியா கூட இருக்குது. பாக்ஸஸ் கூட சாலை box, V box, Eagle network, IPT Tamil TV என்று நெட்வொர்க் கூட பார்க்கலாம். மெய்வழி டிவி என்ற வெப்சைட் கூட நீங்க பார்க்கலாம். அதே போல மெய்வழி ஆப் இருக்குது, மெய்வழி ஆப்பையும் கூட நீங்க டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். இது கூட நீங்க இணைஞ்சு கொள்றது கூட எங்களுடைய சமூகம் தொடர்பாக நாங்க வெளிப்படுத்துற நிகழ்ச்சிகளை நீங்க நேரடியாக இணைஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல நாடகம் வந்து நாங்கள் நாடக பயிற்சிகள் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நான் வந்து நாடகம் நீண்ட காலமாக நாடகத்துறையிலையும் இருக்கிறேன். I did my masters in applied theatre, University of London. அந்த தியேட்டரை நாங்கள் எங்களுடைய சொசைட்டியோட, எங்களுடைய சமூகத்தோட பகிர்ந்து பயிற்சி செய்து அதை அரங்கு கொண்டு கொண்டு வர்றது, மற்றது மக்களை சந்தோஷமாக வச்சிருக்கிறது. மன ரீதியான ஆரோக்கியம் மிக முக்கியமாக இருக்கு. அந்த ஆரோக்கியத்தை அரங்கு தியேட்டர் டிராமா நிச்சயமா வழங்குமென்றதை எங்களுடைய அனுபவத்தை நான் கண்டிருக்கேன். எங்களோட டிராமா குரூப்புக்கு வாராக்கள் பெரியாக்களும் சரி சின்னாக்களும் சரி அவ்வளவு சந்தோஷமாக இருக்கணும். அவர்கள் கூட நிறைய மேடை நிகழ்ச்சிகள், மேடை அரங்குகள் நிறைய செய்திருக்கிறோம். சிறுவர்களுக்கான வகுப்பு நாங்கள் வெள்ளிக்கிழமையில மற்றும் செவ்வாய்க்கிழமையில ஹாரோ மற்றும் நோத்தோல் பகுதியில நடக்குது. பெரியாக்களுக்கு 18+ பெரியாக்களுக்கு வளர்ந்தவர்களுக்கான நாடக பயிற்சி வெம்பிளியில புதன்கிழமையில 7:30 தொடக்கம் 9:30 வரை. இந்த புதிய பிரிவு ஒன்று ஆரம்பமாகுது நோத்தோல்ல திங்கட்கிழமையில 7:30 to 9:30. ஆறும் அரங்கு ரீதியாக இணைஞ்சு கொண்டு உங்களுடைய கலைத்திறங்களை வெளிப்படுத்தலாம். அதே நேரம் சந்தோஷமா எல்லாரும் நம்ம ஆக்டர்ஸா வரணும் இல்ல, கட்டாயம் ஆக்டர்ஸா வரணும். உங்களுடைய சந்தோஷம் உங்களுடைய மகிழ்ச்சியை கலை நிச்சயமாக தரும் என்றதுல நான் உங்களுக்கு கேரண்டி தாரேன். ஆகவே நாங்கள் எல்லோரும் ஆரோக்கியமா மன ரீதியாக சந்தோஷமா இருக்கணும். அதற்கு தியேட்டர் உங்களுக்கு உதவும். இந்த நேரம் suren views, Suren வந்து எங்களுடைய விஷயங்கள், எங்களுடைய சமூகத்தின் விஷயங்களை வெளியில கொண்டு வரதுக்காக நிறையவே செய்கிறார். அவருடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட காமெண்ட்ஸை சொல்லுங்க.
29ல இருந்து 55. வணக்கம்.
சொல்லுங்க.
எங்ககிட்ட நாங்க விருத்தி யூகே, கடை பேரு, கிராய்டன்ல இருக்கோம். எங்ககிட்ட எல்லா வகையான நகைகளும் இருக்கு. Bridal jewellery, fashion jewellery, gold plated collections எல்லாமே. ரேஞ்ச் இது 45 பவுண்ட்ஸ் அப்படி வரும். அண்ட் then உங்களுக்கு இது வந்து 35, இதுவும் 35. அண்ட் then இது பதக்க மட்டியல் 35 பவுண்ட்ஸ். எங்ககிட்ட 5 பவுண்ட்ஸ்ல இருந்து 50, 100 வரைக்கும் எல்லாமே, 100 பவுண்ட் வரைக்கும் நகை இருக்கு. பிரைடல் ஜுவல்லரி ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா எங்ககிட்ட ஆன்டிக் ஜுவல்லரிஸ் இருக்கு. எங்களுக்கு க்ராய்டன்ல கடை இருக்கு. அந்த ஆன்டிக் எல்லாமே இருக்கு. டெம்பிள் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ். ஆனா இங்க நாங்க வேற சிம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் வச்சிருக்கோம். இது வந்து எங்களோட பெஸ்ட் செல்லிங் ஜிமிக்கி வகைகள். பாத்தீங்கன்னா அசல் தங்கம் மாதிரியே இருக்கும். எங்களோட ஸ்பெஷாலிட்டி இதோட கலர் கருக்காது. அதோட பதக்க மட்டியல் இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு. தங்கம் மாதிரியே இருக்கும். 5-10 வருஷம் ஆனாலும் கருக்காது. இதெல்லாம் எங்களோட பெஸ்ட் செல்லிங் பதக்கம்.
என்ன ப்ரைஸ் இதெல்லாம்?
49 பவுண்ட்ஸ் வரும். ஒரு பெரிய டபுள் செயின் இந்த மாதிரி நல்ல இது, இந்த மாதிரி வெரைட்டிஸ் தாலிக்கொடி வகைகள் எல்லாம் இருக்கு.
என்ன ப்ரைஸ்?
இது 29.
29.
And then இப்படியும் இருக்கு gold plate collection. Modern jewellery இருக்கான எங்ககிட்ட இங்க மட்டும் இப்ப ஒரு வெரைட்டி தான் இருக்கு. ஆனா இது மாதிரி எங்க வெப்சைட்ல பாத்தீங்கன்னா ஓவர் 3000 கலெக்ஷன்ஸ் இருக்கு.
3000 கலெக்ஷன் இருக்கு.
நாங்க உடனே போஸ்ட் பண்ணுவோம். ஆர்டர் அடிச்ச அடுத்த நாளே போஸ்ட் பண்ணுவோம். 1 to 2 working டேஸ்ல யூகே கிடைக்கும். 5 to 7 working days world wide. நாங்க ஆல் ஓவர் வேர்ல்டு ஷிப் பண்ணுவோம்.
வாரண்டி என்ன? வாரண்டி என்ன இருக்கா?
வாரண்டி நாங்க கொடுக்கல. பட் ஆனா எங்க கிட்ட 10 வருஷம் ஆனாலும் நகை நல்லா இருக்கும். ஏன்னா இது பாத்தீங்கன்னா எங்க கடை எவ்வளவு க்ரௌடு தெரியும். Because இவங்க வந்து நாங்க 7 வருஷமா கடை போட்டிருக்கோம். வாங்கி யூஸ் பண்ணவங்க திருப்பி வருவாங்க.
Thank you. வேற என்ன சொல்ல போறீங்க?
காப்பு வகைகள் இருக்கு
காப்பி காட்டுங்க.
எங்க கிட்ட. இப்ப ரொம்ப பாப்புலரா போகுது இந்த முத்து காப்பு வகைகள். இந்த மாதிரி காப்பு வகைகள் பார்க்க அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும்.
என்ன பிரைஸ்?
இது ஒரு ஜோடி 12 பவுண்ட்ஸ், 13 பவுண்ட்ஸ் அப்படி வரும். இது பாத்தீங்கன்னா இது வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸ்ல 5 சவரனுக்கு விக்கிறாங்க ஒரு காப்பு. நாங்க 20 பவுண்டுக்கு தான் விற்கிறோம். இது தங்கம் மாதிரியே இருக்கும். And then ஒரு தங்க காப்பு இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அசல் தங்கம் மாதிரியே இருக்கும். 15ல இருந்து 20 பவுண்ட்ஸ் அப்படி வரும். ரூபி காப்பு பாத்தீங்கன்னா 15ல இருந்து 20 பவுண்ட்ஸ் அப்படி ஜோடி.
20 20.
எல்லா வெரைட்டிலயும் காப்பு இருக்கு. தோடு இருக்கு, பார்க்க வைரத்தோடு மாதிரியே இருக்கும்.
பிரைஸ்
பிரைஸ் 17 பவுண்ட்ஸ் அப்படி வரும்.
17 பவுண்ட்ஸ். இல்ல, இது வைக்கிற எது இருந்தாலும் 14 பவுண்ட்ஸ் தான்.
இல்ல, இது எங்களுக்கு தோடு வந்து 1 பவுண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓ,
உங்களுக்கு 19 பவுண்ட்ஸ் வரைக்கும் ஸ்டட்டு தோடு, ஜிமிக்கி தோடு, ஈவன் எல்லா வெரைட்டிலயும் இருக்கு.
இருக்கு.
நீங்க எங்க கடைக்கு வந்தீங்கன்னா 1 பவுண்ட்லயும் எடுக்கலாம், 50 பவுண்ட்லயும் எடுக்கலாம். ஏன்னா எங்க கிட்ட அவ்வளவு வெரைட்டி இருக்கு. அது one of the bridal jewellery sample இது. ஆனா இது மாதிரி எங்க கிட்ட 1000 ஜுவல்லரி கடை. நீங்க கடையை பார்க்கல, எங்க கடை நீங்க கிராய்டன்ல இருக்கு, வாங்க.
Alright, thank you.
என்னோட
நல்லா இருக்கு சாப்பாடு. நாங்க 2 நாளா இந்த ரூபி கேட்டரிங் சாப்பாடுக்கு தான் வந்து இருக்கிறோம். நாங்க இங்க ப்ரோக்ராம் செய்யறோம், லைவ் மியூசிக் செய்ய வந்து நாங்கள். ஆனா சாப்பாடு எல்லாம் தரமா இருக்கு, நல்ல நியாயமான விலையில தான் குடுக்கணும்.
என்ன சாப்பாடு வாங்கினீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு நாங்க கொத்து ரொட்டி பண்ணினாங்க. நேத்து ரோல்ஸ் பட்டிஸ் எல்லாம் தந்தவங்க நேத்து.
நல்லா இருந்த சாப்பாடு எல்லாம் நல்லா இருந்தது சாப்பாடு.
எல்லா சாப்பாடும் நல்லா இருந்தது. சிக்கன் பிரியாணில இருந்து எல்லா சாப்பாடும் நல்ல தரமா இருக்கு. குரூப் ஆக்கள் நடுக வந்து செய்யறவ. இந்த முறை தான் எங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அப்ப நேத்து வந்து பாடினாங்க, அப்ப இன்றைக்கு நாங்க வந்திருக்கிறோம். மற்றது நிறைய சாரி கடைகள் உப்பு கடையெல்லாம் போட்டிருக்கணும். அப்ப நல்ல வடிவா ஆர்கனைஸ் பண்ணி நல்ல வடிவா எல்லாம் செய்யணும்.
ஷாப்பிங் எல்லாம் அப்படி செய்துட்டீங்க?
ஷாப்பிங் நல்ல நல்ல விலையில தான் குடிக்கணும். சாரியல் நகைகள் எல்லாம் நல்ல நல்ல விலையில தான் குடிக்கணும். அப்ப இங்க வாரது ஒரு வருஷம் வர போத்தா இருக்குமென்று நான் நினைக்கிறேன். எல்லாரும் வந்து எங்க தமிழர் எல்லா கூடான ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களையும் இங்க சந்திக்கக்கூடியதா இருக்கு.
மகிழ்ச்சியா இருக்கு உங்களுக்கு இந்த வாரதால.
இங்க வர எங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு.
நன்றி.
வணக்கம் அவுல் ஃபைனான்சியல், உங்களுடைய சேவைகள் பற்றி எங்களுக்கு ஒரு விளங்கப்படுத்தீங்கன்னா நல்லா இருக்கு.
எங்களை இந்த லண்டன் மார்க்கெட்டில் ஹெரோ சென்டரில் நடைபெற்றிருக்கின்ற சாட்டர்டே சண்டே இந்த லண்டன் மார்க்கெட்டில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுடைய யூடியூப் சேனல் ஊடாக நாங்கள் ஆலோசகராக பிரித்தானியாவிலேயே இந்த காப்பீடு சம்பந்தமான ஆலோசனைகளை வழங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு இந்த ஒரு இதை சேவையாக ஆற்றி வருகின்றோம். அதாவது இங்கே அவர்கள் ஒரு ஃபைனான்சியல் ரீதியாக பாதிப்படையாமல் பர்சனல் ஃபைனான்சியல் ப்ரொடெக்ஷனை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் life insurance, critical illness cover, income protection, home insurance, mortgage protection, decreasing mortgage, mortgage எங்களோட டீம் அண்ட் ஷாப் இன்சூரன்ஸ், ஏனைய கொமர்ஷியல் இன்சூரன்ஸ், அதை விட பில், அட்டோர்னி பவர் போன்ற இதுகளை நாங்கள் ஆலோசனை வழங்குவதோடு சில பலதரப்பட்ட சேவைகளை பரிந்துரையும் செய்து வாரோம். அதாவது ரெஃபரலும் செய்துட்டு வாரோம். எங்கள் மக்களை பைனான்சியல் ரீதியாக ப்ரொடெக்ட் பண்றதுல எங்கள் ஆலோசகர்கள் தரமான முறையில் ஆலோசனைகளை வழங்கி வருகிறார்கள். அதாவது இன்றைக்கு உங்களோட யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் நிச்சயம் இதனை பிரயோசனப்படுத்துவார்கள். அந்த வகையில் ஜெயசாந்தி, உங்களது இலக்கங்களை சொல்லுங்கள்.
ஜெயசாந்தினி கமலேஸ்வரன், ஹரோ. எனது தொலைபேசி இலக்கம் 07424148256. நன்றி.
எனது பெயர் நந்தினி. My contact number is 07852662299.
எனது நம்பர் 07497697661. மீண்டும் ஒரு முறை 07497697661.
வணக்கம், என் பேர் கிஷோர். நான் லூட்டன் டன்ஸ்டபிள் பகுதியுடைய தொலைபேசி இலக்கம் 07951512121. நன்றி.
என்னுடைய பேர் சந்திரமோகன். நான் ஹரோ ஏரியாவில் ஃபுல் டைம் செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய contact number 07554664327. Thank you.
என் பேர் நிரஞ்சன். என் phone number 07846074447. Thank you.
என் பேர் விஜயரூபன். நான் கவன்ட்ரி. என் mobile number 07949255815. Thank you.
நன்றி. என்னுடைய பேர் சதீஷ். நான் டாட்பர்ட் மற்றும் கென் பகுதிகளில் ஒர்க் பண்றேன். என்னுடைய தொலைபேசி இலக்கம் 07478605222. நன்றி.
லண்டன் தமிழ் மார்க்கெட் 2025 ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் ஹரோவில் உள்ள பைரன் ஹாலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வு, பிரிட்டிஷ் தமிழ் சாம்பர் ஆஃப் காமர்ஸ் (BTCC) அமைப்பின் தலைமையில், ஐக்கிய இராச்சியத்தில் உள்ள தமிழ் தொழில்முனைவோர்களை ஒன்றிணைக்கும் முக்கியமான சந்தையாக அமைந்தது. முக்கிய அம்சங்கள்: 100க்கும் மேற்பட்ட தமிழ் நிறுவனங்கள் மற்றும் சேவைகள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்தின. 6000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் இரண்டு நாட்களில் கலந்து கொண்டனர். நிகழ்வில் தமிழ் பாரம்பரிய உணவுகள், நேரடி இசை நிகழ்ச்சிகள் மற்றும் கலாசார நிகழ்வுகள் இடம்பெற்றன. தொழில்முனைவோர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கிடையே நேரடி தொடர்பு மற்றும் வணிக வாய்ப்புகள் உருவானது. இந்த நிகழ்வு தமிழ் சமூகத்தின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில், வணிக நெட்வொர்க்கிங் மற்றும் கலாசார பரிமாற்றத்திற்கு ஒரு மேடையாக இருந்தது. அடுத்த ஆண்டுக்கான நிகழ்வுகள் மற்றும் பதிவு விவரங்களைப் பெற, பிரிட்டிஷ் தமிழ் சாம்பர் ஆஃப் காமர்ஸ் இணையதளத்தை பார்வையிடலாம். tamilchamberofcommerce.org.uk +1 tamilchamberofcommerce.org.uk +1.